பத்து ஏக்கர் நிலப்பரப்பில் புதிய புறநகர் பேருந்து திராவிட மாடல் ஆட்சி ஏற்பட்ட பிறகு திட்டமிடப்பட்டு அந்த பேருந்துக்குண்டான பணிகள் நூற்றி முப்பது கோடி ரூபாய் செலவில் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த பேருந்து நிலைய பணிகளை இந்த ஆண்டு இறுதிக்குள் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்ற உத்தரவுக்கிணங்க இன்றைக்கு நானும் எங்கள் துறையுடைய செயலாளர் அன்பிற்கினிய காகர்லா உஷா அவர்களும் இந்த தொகுதியுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பிற்கினிய வரலட்சுமி மதுசூதனன் அவர்களும் இந்த மாவட்டத்துடைய ஆட்சியாளர் அவர்களும் எங்கள் துறையினுடைய உறுப்பினர் செயலாளர் பிரகாஷ் அவர்களும் சிஇஓ அவர்களும் ஒருங்கிணைந்த ஆய்வினை மேற்கொண்டிருக்கின்றோம். இந்த பேருந்து நிலையம் பயன்பாட்டிற்கு வருகின்ற பொழுது சுமார் அறுநூறுக்கும் மேற்பட்ட பேருந்துகள் ஒரு நாளைக்கு இங்கே உள்ளேயும் வெளியேயும் வந்து போகின்ற ஒரு சூழல் உருவாகின்ற நிலை இருக்கின்றது. கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு பேருந்துகள் ஒரே முறையாக நிறுத்துவதற்குண்டான இடவசதி செய்யப்பட்டிருக்கின்றது. அதேபோல் குடிநீர், கழிப்பிட வசதி, திடீரென்று உடல்நலக்குறைவு ஏற்படுகின்ற போது அதற்கு தேவையான மருத்துவ வசதி, அதேபோல் உணவகங்கள், தாய்மார்களுக்கு பாலூட்டும் அறை போன்ற அனைத்து தற்காலிக நாகரிகத்திற்கேற்றாற்போல் அனைத்து வசதிகளோடு கூடிய ஒரு பேருந்து நிலையம் இந்த இடத்தில் அமையப்பட இருக்கின்றது. இந்த பேருந்து நிலையம் அமையப்படுவதால் சென்னையினுடைய போக்குவரத்து நெரிசலுக்கு நிச்சயமாக போக்குவரத்து நெரிசல் குறைவதற்குண்டான ஒரு வாய்ப்பாக இந்த பேருந்து நிலையம் அமையப்பெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கே இருந்து இயக்கப்படுகின்ற பேருந்துகள் அருகிலே இருக்கின்ற விழுப்புரம், திருச்சி, ஓ பெங்களூர், ஓசூர் வரையில் செல்வதற்குண்டான வழித்தடங்கள் பயன்படுத்தப்பட இருக்கின்றன. இந்த பணிகள் முழுமையாக நிறைவேறுகின்ற போது இந்த மாவட்ட மக்களுக்கும் இது ஒரு வரப்பிரசாதமாக அமையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எவ்வளோ காலத்தில் சார் முடியும்?
எப்போ பயன்பாட்டுக்கு வரும் சார் இந்த
இந்த ஆண்டு இறுதிக்குள் மக்கள் பயன்பாட்டிற்கு நிச்சயமாக கொண்டு வரப்படும்.
இதே சிஎம்டி கண்ட்ரோல் மாமல்லபுரம் பேருந்து நிலையம் வந்து மந்தகதியில் நடக்குது.
மந்தகதியில் நடக்கல, அது ஏஎஸ்ஐயில் வந்து ஒரு அனுமதிக்காக ஏஎஸ்ஐ தங்கள் துறை சார்ந்த இடம் அதில் வருகிறது என்று சொல்லியிருந்தார்கள். அதற்குண்டான தீர்வும் தற்போது எங்கள் துறையினுடைய செயலாளர், உறுப்பினர் செயலாளர் அவர்களும் ஏஎஸ்ஐக்கு தகுந்த ஆதாரங்களுடன் விண்ணப்பித்து அதற்குண்டான அனுமதியும் பெறப்பட்டிருக்கின்றது. வெகு விரைவில் அந்த பணிகளும் முடக்கிவிடப்பட்டு ஜனவரி மாதத்திற்குள் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்குண்டான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். இந்த ஆட்சி வந்த பிறகு ஏற்படுத்தப்படுகின்ற பேருந்து நிலையங்கிறது இந்த ஆட்சி கடந்த காலங்களைப் போல் அவர்கள் ஆட்சியில் தொடங்கி அவர்கள் விட்ட பணியை நாங்கள் நிறைவேற்றுகிற ஒரு சூழ்நிலை வராது. நாங்கள் எடுத்துக்கொண்ட பணி எங்கள் காலத்திலேயே நிறைவேற்றி தரப்படும்.
அது என்ன வரும்?
மலிவு விலை உணவகம் நிச்சயமாக தற்போது நாங்கள் திறக்கப்பட இருக்கின்ற கூத்தம்பாக்கம் பேருந்து நிலையமாகட்டும், செங்கல்பட்டு பேருந்து நிலையமாகட்டும், மாமல்லபுரம் பேருந்து நிலையமாகட்டும், ஆவடியிலே ஏற்படுத்தப் போகின்ற புதிய பேருந்து நிலையமாகட்டும், இந்த பேருந்து நிலையங்களில் மலிவு விலை விநியோகம் நிச்சயமாக செயல்படுத்தப்படும். தொடர் முயற்சியாக உங்கள் கோரிக்கையின் அடிப்படையில் நாங்கள் கூத்தம்பாக்கத்தில், இது கிளாம்பாக்கத்திலும் பல்வேறு இது போன்ற சுயதொழில் செய்பவர்களை அணுகி கேட்டோம். சமைப்பதற்குண்டான இடங்களை கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். அதற்குண்டான சாத்தியக்கூறுகளும் ஆராய்ந்து கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக அங்கும் ஒரு மலிவு விலை உணவகம் ஏற்படுத்துவதற்கு உங்களிடம் சொல்லியது போல், உங்களிடம் எடுத்து கூறியது போல் உங்களுடைய கோரிக்கை, உங்களுடைய நல்ல ஆலோசனை நிறைவேற்றப்படும்.